Parasakthi, putting all the political things aside, இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக மாணவர்கள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க, அதனால என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். இந்த படத்துல பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருந்துச்சு. மைனஸ்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா எமோஷன்ஸ். எமோஷன்ஸ் எந்த இடத்துலயுமே எனக்கு கனெக்ட் ஆகல. ஒரு மூணு மணி நேரம் உட்கார்ந்து இன்ஃபர்மேஷன் என் மண்டையில ஏத்திக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருந்துச்சே தவிர்த்து ஒருத்தன் செத்தா எனக்கு அழுக வரல, ஒருத்தன் அழுதா எனக்கு அழுக வரல, ஒருத்தன் காமெடி பண்ணா எனக்கு சிரிப்பு வரல. இன்ஃபேக்ட் சொல்ல போனா ஒரு மெயின் கேரக்டர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபியூ மினிட்ஸ்ல ஒருத்தர் இறந்து போயிருவாரு, அதனால நான் இனிமேல் இதெல்லாம் பண்ணவே மாட்டேன், எனக்கு இது வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலா பேசுவாரு. இப்பதான் நான் இந்த வேர்ல்டுக்குள்ளேயே வரேன், அதுக்குள்ளேயே எவனோ செத்து போயிட்டான் அழுன்னு சொன்னா எனக்கு அழுக வரல, it's okay. கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டே இருக்கு. அந்த மெயின் கேரக்டரோட ரொம்ப க்ளோஸான ஒரு கேரக்டர் இறந்து போயிடுறாரு. அப்ப நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க? அதே மாதிரி அவர் அழுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்ல, அவர் பாட்டு கடந்து போயிட்டே இருக்காரு. எனக்கு அப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னா இவருக்கு என்ன மூட் ஸ்விங்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அந்த செத்து போனவரோட பணத்தை எடுத்து எரிக்க கூட கிடையாது, அது நாய் தூக்கிட்டு போச்சா நரி தூக்கிட்டு போச்சான்னு கூட எனக்கு தெரியல. Duration and also distraction. இந்த படத்துல ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கும்போது குறுகால வந்துட்டு எஸ்கே வந்து லவ் பண்றாரு, ஹீரோயின் கூட இருக்க சீன்ஸ் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு முக்கியமான சீன் போயிட்டு இருக்கும்போது எதுக்கு இதை நடுவுல கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு வந்துச்சு, ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்டர்வல் செம மாசா முடிஞ்சுது. நான் போயிட்டு பாப்கார்ன் எல்லாம் வாங்கிட்டு அவசர அவசரமா உள்ள ஓடி வந்து உட்கார்ந்து பாக்குறேன், ரத்னமாலா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஏன்னா அவ்வளவு சூப்பரா ஒரு சீன் வச்சீங்க, அடுத்த உடனே இப்படி வந்து உட்கார்ந்துகிட்டு எல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. மூணாவது விஷயம் வில்லன். வில்லன் நல்லா தான் பண்ணிருக்காரு, அவருக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்வியா இருந்தது. ரீசன் சொல்லி பாத்தீங்கன்னா பெருசா எந்த ரீசனுமே இல்லை. நீங்க அந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இதுக்காகவா இவ்வளவு தூரம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துட்டு எனக்கு கொடுத்தது. நாலாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா மாஸ் எலமெண்ட்ஸ். மாஸ் எலமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற ஒரு படம் தியேட்டருக்கு எல்லாரும் வந்து உட்கார்ந்து பாக்குறாங்க போது ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷனா இருக்கட்டும், இல்ல ஹீரோ மாஸ் பண்ற சீனா இருக்கட்டும், இல்ல நடந்து வரும்போது ஸ்லோ மோஷன் என்னவா இருக்கட்டும், கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி செலிப்ரேட் பண்ற மாதிரி ஏதாவது இருக்கணும்ல, அப்படி எதுவுமே இல்ல. ரொம்ப நேரம் டெட் சைலண்டா போயிட்டு இருந்தது. அண்ட் கேமியோஸ் அவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கறதுக்கான பர்பஸ் எனக்கு பெருசா இல்ல. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இது வந்து ஒரு கூலி படம் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. வந்தாங்க, இப்ப வந்துட்டு வேற ஸ்டேட்ல இருந்து ஒருத்தர் தேவைப்படுறாரு, அதனால வேற ஸ்டேட்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வச்சோம்னா எல்லாரும் கத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துல வச்ச மாதிரி எனக்கு பர்சனலி ஃபீல் ஆச்சு. ஈஸிலி இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த படத்துல கட் பண்ணிருக்கலாம். பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. சொல்ல போனா எனக்கு டாப் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா Sreeleela, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருந்தது. அதுக்கப்புறம் Atharva, அதுக்கப்புறம் எஸ்கே சார், அதுக்கப்புறம் RaviMohan சார். நான் நான் ஒரு ஹிஸ்டரி புக் படிச்சா என்னெல்லாம் எனக்கு வந்து மண்டையில ஏத்த முடியுமோ அவ்வளவு விஷயங்களை இந்த படத்துல எனக்கு காட்டினாங்க. இவரு இதெல்லாம் பண்ணிருக்காரா, இவரு இவ்வளவு தூரம் பண்ணிருக்காரா, இவ்வளவு போராட்டம் நடந்திருக்கா, இவ்வளவு பேர் உயிர் விட்டுருக்காங்களா, ஹிந்தியை திணிக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனை வருதா அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு இந்த படத்து மூலியமா தெரிஞ்சது. எடிட்டிங், சினிமோட்டோகிராஃபி, அவங்க அந்த வேர்ல்ட் பில்ட் பண்ணது, செட்டு போட்டது எல்லாமே பக்காவா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நம்புற மாதிரி இருந்தது. நீங்களும் படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.